வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நல்லா தூங்குறான். தூங்குறனா எழுப்புறோம், ரொம்ப ரொம்ப பாவம். நேற்று நைட்டு ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்போ மணி 12:10 நினைக்கிறேன். முந்தா நேற்று 12 முழிச்சிருந்தான், நேற்று முழிச்சிருந்தான். உக்காந்துனே தூங்கியிருந்தான் தம்பி. அது இப்படி இப்படி இப்படியே இப்படி ஃபுல்லாக பெண்ட் ஆகிட்டே நைட்டு ஃபுல்லாக ஒரு நைட்டு 9 மணிலேருந்து இல்லை பொழுதுனே உட்காந்தா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நைட்டு தூங்காமல் உட்கார்றப்போ என்ன ஆகும்னா, டக்குன்னு எந்திரிக்கிறப்போ அவன் வந்து கீழே அந்த வால் பகுதியில் வலி தாங்க முடியாது, பாபு பாபுன்னு கத்துவான். அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் வந்து அப்படியே உட்காந்துருக்கான். நேற்று நைட்டு நான் எதாச்சும் வந்தேன், ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்தப்போ தூங்கினான், அப்புறம் தூங்கினான். என்னை கதை தான் தூங்கினான். சரி, நல்லா தூங்குறான். எப்போ எழுந்திருக்கான்? நான் எழுப்பலாம் மாட்டேன், அவனே எழுந்திரிச்சானா குளிப்பாட்டுவேன். 8 மணி 9 மணி 10 மணி நைட்டெல்லாம் மூச்சுன்னு இருக்கான். அது ஒருத்தன் லேட்டாக தூங்குறான். அதை நான் கடையெல்லாம் போய்ட்டு வந்துடலாம். நேற்று ப்ரோக்ராம் நல்லா நடந்துச்சு. எங்கன்னா எம்ஜிஎம் பக்கத்தில் ஒரு கோவிலில் சிறப்பாக நடந்துச்சு. அந்த விழாக்கு போகிறோம் பாருங்கள். நைட் நைட் வந்து எந்த வீடியோ என்னால் போகணும், ரொம்ப டயர்டாகிடுச்சு, தூங்கிட்டேன் நான். அதுக்கு தான் ஓகேங்களா, ரொம்ப லாங் அது வேறு. அது இன்றைக்கி ப்ரோக்ராம் இல்லை, நாளைக்கு பல்லாவரத்தில் இருக்குது, நாளன்னைக்கு பாண்டிச்சேரி ப்ரோக்ராம். இன்னைக்கு ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகலை. மேபி இப்போது கிளம்புனாலும் கிளம்பி ஃபோன் வந்தால் கிளம்பிடுவேன். ஓகே, ஆடி மாதம் இல்லையா, இந்த மாதிரி இந்த சமயத்துலாம் கொஞ்சம் ப்ரோக்ராம்லாம் வருது. தூங்கலாம், எழுப்புறதுக்கு மனசு வரல, எந்திரிச்சுப்போ குளிப்பாட்டலாம். ஓகே, கடைக்கு போட்டுங்க.